நற்றமிழ் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். சம்பூர் மண்ணின் மைந்தன் எழுத்தாளர் சம்பூர் சமரனின் இரண்டாவது நூல், முதலாவது சிறுகதை தொகுப்பு விடியலை தேடி. இதற்கு வாசிப்பின் பகிர்வை தங்கள் முன்னிலையில் பகிர்ந்து கொள்வதில் அகமகிழ்கின்றேன். இவரின் சிறுகதை தொகுப்பில் பதினேழு கோர்த்தெடுத்த முத்துக்களில் அப்பாவின் கைபேசி மற்றும் அன்புள்ள டீச்சரும் என் மனதில் அணிகலன்களாய் அத்திவாரமிட்டுக் கொண்டன. சிறு வயதில் தந்தையை இழந்த எனக்கு சம்பூர் சமரண்ணாவின் சிறுகதை தொகுப்பில் இரண்டாவது சிறுகதையான அப்பாவின் கைபேசி என்னை அதிகமாய் ஈர்த்துக் கொண்டது. நான்கு வருடம் வெளிநாடு சென்ற மகன் அழைப்பான். அழைப்பை எடுக்கும் போது தான் எடுக்காவிட்டால் மகன் பதறி போவான் என்ற ஒரு ஏழை தகப்பனின் ஏக்கம் அது. அந்த வரி என்னை நிலைகுலைய செய்தது. என் அப்பாவும் இருந்திருந்தால் என்னை நினைத்து இப்படியெல்லாம் கலங்கி இருப்பார் என்ற ஒரு கேள்வி என்னை வாட்டியது. அதை இவ்விடத்தில் பகிர்வதில் எனக்கு ஓர் ஆறுதல். அத்தோடு அப்பாவின் கைபேசியை காணவில்லை என இளைய மகனும் கரனும் சேர்ந்து கவலையுற்ற நேரம் அப்பாவிற்கும் மகனிற்குமான பாச போராட்டம் அழகாக எடுத்து காட்டப்பட்டது. அதிலும் மகன் வெளிநாட்டில் இருந்து தனக்கு அனுப்பிய கைபேசி சிவப்பு மற்றும் பச்சை பொத்தான்கள் தான் தனது மகனையும் தன்னையும் இணைக்கின்றது என்ற அந்த அப்பாவின் தவிப்பு ஊடே பாமர மக்களின் வாழ்க்கையும் இயற்கையின் நியதியும் இந்த அப்பாவின் கைபேசி என்ற கதை மூலம் அழகாக சித்தரித்து காட்டியுள்ளார் எழுத்தாளர் சம்பூர் சமரன். என்னை அதிகம் ஈர்த்தெடுத்துக் கொண்ட இந்த கதை என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இருப்பவன் இழப்பதும் இழந்தவன் தேடுவதும் தான் வாழ்க்கை என்ற எண்ணம் இந்த சிறுகதையுடைய நான் பெற்ற அனுபவம் என்று கூறுவதில் பெருமை அடைகிறேன். என் வாழ்க்கையை முன்னிலைப்படுத்தியதாகவே ஏழாவது சிறுகதை ஆன அன்புள்ள டீச்சர் என்ற கதை அமைந்திருந்தது. கற்பிப்பவரெல்லாம் ஆசான்கள் இல்லை, நாம் யாரிடம் கற்கின்றோமோ அவரே சிறந்த ஆசான் என்று நினைப்பவள் நான். அந்த வகையில் இந்த சிறுகதையில் சரணாக முற்றுமுழுதாய் நானே மாறிவிட்டேன். தொலைபேசியில் அழைப்பு வந்த நேரம் சரண் எவ்வளவு இன்பம் அடைந்தான் என்று சொல்லப்பட்டதோ அந்த அளவிற்கு என் ஆசிரியர் எனக்கு அழைப்பெடுத்தால் சந்தோஷப்படுவதுண்டு. கதாபாத்திரம் சரணை போலவே வறுமை கோட்டிற்குள் உயர்தரம் படிக்க இல்லாமல் நின்றேன். கதையில் வரும் சாரதா டீச்சரை போல எனக்கும் ஓர் டீச்சர் கிடைத்தார். அவனுக்கு எவ்வாறு சாரதா டீச்சர் உதவி செய்து தன் மகனைப் போல் பார்த்ததோ அவ்வாறே எனக்கும் அமைந்தது. இந்த நேரம் நான் என் பாடசாலை வாழ்க்கையை மீட்டி பார்ப்பதற்கு இந்த கதையோர் காரணமாக இருந்தது. அந்த வகையில் மீண்டும் எழுத்தாளருக்கு நன்றி. ஆனால் என்ன ஆசையாய் டீச்சரை பார்க்க சென்ற சரணுக்கு ஆசிரியரின் மரண அறிவித்தல் பதாதையாக இருந்தது, பேரதிர்ச்சியாகவே இருந்தது. நான் நினைக்கவில்லை இவ்வாறு இந்த சிறுகதையின் முடிவு அமையும் என்று சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. என் மனதில் அந்த நேரம் சாரதா டீச்சர் உயிருடன் இருந்திருக்க கூடாதா, ஒரு முறையேதும் சரணை பார்த்திருக்க கூடாதா என்ற கவலை என்னுள் கேள்வியாய் எழுந்தது. இவ்வாறு இந்த இரண்டு கதைகளும் என்னை மிகவும் ஈர்த்த கதைகளாக இருந்தது. காலம் பொன்னானவை என நான் உணர்ந்தேன் அந்த நேரத்தில். இந்த சிறுகதையினூடே ஈழத்தின் தலைநகர்தனில் சம்பூரன் சம்பூர் சமரனண்ணாவின் படைப்புகள் யாவும் இன்னும் மேலும் எழுத்துக்களால் குவிய வேண்டும். அவர் மேலும் பல படைப்புகள் படைக்க வேண்டும். எல்லாம் வல்ல கோடைநாதர் இதற்கு அருள் புரிய வேண்டும். வானுயர என் தமிழின் புகழை அவர் எழுத்துக்களால் கொண்டு செல்ல வேண்டும் என்று வாழ்த்துவதோடு முதல் மேடையாய் முதல் நிகழ்வாய் இந்த வாய்ப்பை எனக்களித்த தமிழமுதம் கலைவட்டத்தின் நிறுவனரும் தலைவரும் என் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி சுஜந்தினி யுவராஜா அம்மையாருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி பல. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது என் பாடசாலை காலத்திற்கு பிறகு எனக்கு கிடைத்த முதல் வாய்ப்பும் முதல் மேடையும் இதுவே என்பதில் பெருமை கொள்கின்றேன். என் தாய் மண்ணில் எனக்கு கிடைத்த முதல் வாய்ப்பு என்பதில் பெருமை கொள்வதோடு இந்த வாய்ப்பை தந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றிகள். சிறியவள் நான், பிழைகள் ஏதும் இருப்பின் பொறுத்த பொறுத்துக் கொள்ள வேண்டுகின்றேன். தாய் மண்ணின் உயிரானவள் நான் உங்கள் நிலாமகள். வாழ்க தமிழ்.